ஸ்வீட் ஆர்ட் இந்த படம் வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு யோ சிவா சிவா எங்க கிளி அவரால் தான் இந்த படம் பண்றேன் என் தலைவன் யுவன் சார் இந்த படத்தை நடிக்கிறேன் அது பெரிய பிளசிங் சார் ஒருத்தையும் தூணும் ஸ்வீட் ஆர்ட் நம்ம பண்ணாடி லவ் சொல்றோமோ இல்லையோ ஐ ஸ்வீட் சொல்லாம சொல்லாமல் லைஃப் கணக்க முடியாது இல்ல ரியோ நீ சொல்லிருக்க நினைக்க வந்து நிறையா ஓ நமக்கு தெரியல அந்த கவுண்ட் பண்ணி என்னெல்லாம் என்ன பார்த்தியா தான் அந்த கேள்வி கேட்டேன் அந்த மாதிரி உனக்கு ஏப்ப என்ன தெரிஞ்சு ஒரு கேரக்டர் கொடுத்தா சூப்பர் கேரக்டர்ல இல்ல சஸ்பெண்டா இருக்குமா இல்ல ஓபன் பண்ணல என்னன்னு சொல்ல சரி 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 அது எப்படி தான் தெரியல நல்ல கேரக்டர் தான் சின்ன ரொம்ப தேங்க்யூ நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல அதுக்கு எப்பவும் உதாரணம் ரியோ தான் என்ன நிறைய பேர் பண்ணியிருக்காங்க ஃபெயிலியர் ஆகாது கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகாது போன படமே இட்டு இதுவும் இட் ஆகும் அத்த படமே இட் ஆகும் ரொம்ப பெருசாக தான் போகும் லைஃப்பில் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோம்னா இளையராஜா பார்த்து ஏராமன் பார்த்து தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம் நானும் என் தலைவன் பார்த்து போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணுவேன்

எங்களுக்கு ஒரு ஆசனை இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டுதான் வந்து அன்னைக்கு சப்போஸ் எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க சொன்னீங்க ஸ்வீட் கார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது பொண்ணு அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி வைக்கர்ல போட்டு லவ் யூ ஸ்வீட் கார்ட் என் முன்னாடி யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு இப்போ அவளோ வீட்டுக்கு போகணும் சார் உண்மையை சொல்லிட்டு வரேன்னு வந்திருக்கீங்க இங்க வரேன்னு சொல்லிட்டு பரவாயில்ல அதெல்லாம் பரவாயில்ல